அழகப்பா மாடல் பள்ளியில் 74ஆம் ஆண்டு ஆண்டு விழா. கலை நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் உற்சாக நடனம். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு துணைவேந்தர் பரிசுகள் வழங்கி கௌரவிப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாடல் பள்ளியில் 74ஆம் ஆண்டு ஆண்டு விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி கலந்து கொண்டு கல்வி, விளையாட்டு, ஓவியம், கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். கலை நிகழ்ச்சியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டு உற்சாகமாக நடனமாடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியினை பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கைதட்டி ஆரவாரம் செய்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் ராஜபாண்டி, பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அழகப்பா மாடல் பள்ளியில் 74ஆம் ஆண்டு ஆண்டு விழா. கலை நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் உற்சாக நடனம். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு துணைவேந்தர் பரிசுகள் வழங்கி கௌரவிப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாடல் பள்ளியில் 74ஆம் ஆண்டு ஆண்டு விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சிறப்பு விருந்தினராக அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி கலந்து கொண்டு கல்வி, விளையாட்டு, ஓவியம், கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். கலை நிகழ்ச்சியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டு உற்சாகமாக நடனமாடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியினை பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கைதட்டி ஆரவாரம் செய்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் ராஜபாண்டி, பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். அழகப்பா மாடல் பள்ளியில் 74ஆம் ஆண்டு ஆண்டு விழா. கலை நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் உற்சாக நடனம். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு துணைவேந்தர் பரிசுகள் வழங்கி கௌரவிப்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா மாடல் பள்ளியில் 74ஆம் ஆண்டு ஆண்டு விழா இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
சிறப்பு விருந்தினராக அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் ரவி கலந்து கொண்டு கல்வி, விளையாட்டு, ஓவியம், கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். கலை நிகழ்ச்சியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டு உற்சாகமாக நடனமாடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியினை பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கைதட்டி ஆரவாரம் செய்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர்.